எனது அருமை மாணவ கண்மணிகளுக்கு என் இனிய வணக்கம். நான் உங்கள் தமிழாசிரியை கா. உமாதேவி பேசுகிறேன். இங்கு நாம் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதியிலிருந்து இயல் நான்கில் உள்ள கற்கண்டு பகுதியின் வல்லினம் மிகா இடங்கள் குறித்து பார்க்க உள்ளோம். ஏற்கனவே வல்லினம் மிகு இடங்கள் குறித்து பார்த்தோம். தற்போது வல்லினம் மிகா இடங்கள் குறித்து பார்க்க உள்ளோம். நாம் மொழியில் பேசும்போதும் எழுதும்போதும் நிறைய பிழைகளை செய்கின்றோம். இதற்கு காரணம் என்ன? முறையாக எழுதுவதும் இல்லை, பேசுவதும் இல்லை. நம்மில் பலர் பிழைபட பேசுவதால் தான் எழுதும்போது பிழைகள் பெருகுகின்றன. தமிழை தமிழ் என்று ஒலிப்பதை விட தமிழ் என்று ஒலிப்பதுதான் தற்போது மிகுதியாக உள்ளது எனலாம். மேலும் பார்த்தீர்களானால் மழை என்ற சொல்லை மலை என்று உச்சரிப்பது பிழையல்லவா? வாழைப்பழம் என்பதனை வாழைப்பழம் அப்படின்றாங்க. அல்லது ஒரு சிலர் பார்த்தீர்களானால் வாயை பழம் என்று சொல்றாங்க. இவ்வாறெல்லாம் பேசும்போது தமிழ் வாழுமா அல்லது இறந்துத்தான் போகுமா? இன்னும் சில எடுத்துக்காட்டுகளை சொல்லும்போது, தேவையான இடங்களில் துணைக்கால் இடும் இடங்களில் தேவையான துணைக்கால் இடும் இடங்களில் துணைக்கால் இடுவது இல்லை, தேவையற்ற இடங்களில் துணைக்கால் போடுதல். பசியோடு வந்த விருந்தினருக்கு சேறு கொடுத்து மகிழ்வித்தான் என்று எழுதினால் மகிழவா முடியும்? சோறு கொடுத்து மகிழ்ந்தான் என்று சொன்னால் அல்லவா இந்த இடத்தில் சரியான பொருத்தமாக இருக்கும். ஆனால் சேறு என்று எழுதினான் என்றால் இது சரியான வார்த்தையா? நீங்களே சொல்லுங்கள். சொத்து தகராறு என்பதனை செத்து தகராறு என்று எழுதினால் இது பிழைதானே? ஒரு துணைக்கால் தான் என நாம் எண்ணுகிறோம். ஆனால் அந்த ஒரு துணைக்காலில் ஏற்படக்கூடிய பெரும் பிழை என்ன என்பதை கண்கூடாக பாருங்கள். ஜெயச்சந்திரன் என எழுத சொன்னால் அயச்சந்திரன் என எழுதுவது தற்போதைய ஒரு சில மாணவர்களினுடைய பழக்கமாக இருந்து வருகிறது.
ஜப்பான் என எழுத சொன்னால் ஐப்பான் என எழுதுவதும் அவர்களுக்கே தெரியாத ஒரு பிரச்சனையாக உள்ளது. கலையரசன் அங்கு வந்தான் என எழுதச் சொன்னால் காளையரசன் அங்கு வந்தான் என எழுதும்போது அப்ப மாலையில் அரசன் யார் என கேட்கத்தானே தோன்றும். கோடீஸ்வரன் என எழுதச் சொன்னால் கேடீஸ்வரன் என எழுதினால் இங்கு நகைக்க வல்லவா தோன்றுகிறது. நல்ல மனம் படைத்தவர் என எழுதச் சொன்னால் நல்ல மனம் படைத்தவரா என எழுதினால் இது சரியாகுமா? மனம் என்பதற்கும் மனம் என்பதற்கும் வித்தியாசம் உண்டு அல்லவா? இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம எழுதும்போது எழுத்து பிழை பண்றோம். எந்தெந்த இடங்கள்ல துணைக்கால் இட வேண்டுமோ அந்தந்த இடங்கள்ல துணைக்கால் இடுவதா வேண்டாமா, எந்தெந்த இடங்கள்ல வல்லின எழுத்துக்களான இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர்ரு ஆகிய எழுத்துக்களை இடணுமோ அந்த எழுத்துக்களை இடணுமா வேண்டாவா, இது போல சந்தேகத்தோடையே தமிழை எழுதி முடிச்சிடுறோம். இந்த எழுத்துப்பிழை அப்படின்றது நமக்கு மதிப்பெண்களை குறைக்க வாய்ப்பாக அமையும். வல்லினம் மிகும் இடங்கள் எவை எவை என பார்த்த நாம் தற்போது வல்லினம் மிகா இடங்கள் எவை எவை என்பதனையும் சற்று கண்ணோக்குவோம். தோப்புகள், தோப்புக்கள் இவை இரண்டையும் ஒலித்து பாருங்கள். இந்த இடத்துல என்ன வித்தியாசமாச்சு? ஒரே ஒலிக்கும் போது ஒரே வார்த்தையை போல தான் இருக்கிறது. தோப்புக்கள், தோப்புகள் அப்படின்னும் போது புதியதாக இக்கு இங்கே இருக்கிறது. தோப்புக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னா இந்த இடத்துல கல்லை குறிக்கிறது. தோப்புகள் அப்படின்னும் போது அந்த இடத்துல தோப்பை குறிக்கிறது. கத்தி கொண்டு வந்தான், கையில ஆயுதமாகிய கத்தியை கொண்டு வந்தான். கத்தி கொண்டு வந்தான்.
அழுதபடிக்கு வந்தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு இந்த வல்லின எழுத்தினால என்னவாகுது? பொருளே மாறுபடுகிறது. மேற்கண்ட சொற்களில் வல்லினம் மிகும்போது ஒரு பொருளும் மிகாத போது வேறொரு பொருளும் வருவதை அறியலாம். நாம் பேசும்போதும் எழுதும் போதும் பொருள் மயக்கம் தராத வகையில் மொழியை பயன்படுத்துவதற்கு வல்லினம் மிகா இடங்களை அறிவது இன்றியமையாதது ஆகும். இந்த வல்லினம் மிகா இடங்கள் எவை எவை என்பதற்கான விதிகளை தெரிஞ்சு நம்ம தமிழ் மொழியை எழுத பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக பிழை வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த வல்லினம் மிகா இடங்கள் அப்படின்னும் போது ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. தற்கால உரைநடையில் வல்லினம் மிகா இடங்களாக கீழ்காண்பனவற்றை கூறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவனித்து கேட்டல் நன்று. அது செய் இது கான். அது இது எனும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அது இது எனும் சுட்டு பெயர்கள், சுட்டி காட்டக்கூடிய பெயர்களைத்தான் சுட்டு பெயர்கள். அது இது அப்படின்னு நம்ம சுட்டி காட்டுவோம். அவன் இவன் உவன் அப்படின்னு இருந்துச்சு. உவன் அப்படிங்கிறது தற்போது வழக்கில் இல்லை. அவன் இவன் அப்படிங்கிறது இன்று வழக்கில் உள்ள சுட்டு மொழி இல்லையா? அதுபோல அது இது எனும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எடுத்துக்காட்டாக அது செய்தான் வராது, அது செய்தான், அது செய்தான், இது கான். அப்ப எழுதும்போது இது இக் கான் வருமா அப்படின்னு யோசனை பண்ணுவோம் இல்லையா? அதனால தான் விதிகளை கொடுத்துருக்காங்க. அது இது எனும் சுட்டு பெயர்களின் பின் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்லிட்டு. வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. எது கண்டாய், எவை தவறுகள். இந்த இடத்துல எது கண்டாய் அப்படின்னு வருமான்னு நமக்கு யோசனை இருக்கும். எவை தவறுகள் அப்படின்னு எழுதணுமான்னு யோசிப்போம். அதனால வினா பெயர்களின் பின் வல்லினம் மிகாது அப்படின்றாங்க. எழுவாய் தொடரில் வல்லினம் மிகாது. குதிரை தாண்டியது கிளி பேசும். குதிரை கிளி இதெல்லாம் வந்து எழுவாயை குறிக்கக்கூடிய பெயர்கள். அதனால எழுவாய் பெயர்களின் பின் வல்லினம் மிகாது. அண்ணனோடு போ எனது சட்டை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விதிகள் வந்திருக்கின்றன.
அதனால இவ்விடங்களில் வல்லினம் மிகாது. அதாவது ஒடு, ஓடு இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்றாம் வேற்றுமை விதி. எனது அப்படின்னும் போது அது என்பது இந்த இடத்துல வேற்றுமை விதி. இவ்வகையாக மூன்றாம் ஆறாம் வேற்றுமை விதிகளில் வல்லினம் மிகாது. விழித்தல், அடுத்தது விழித்தல் அப்படின்னா அழைக்கிறது இல்லையா? இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தந்தையே அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கும் போது அது விழித்தொடர். தந்தையே பாருங்கள், மகளே வா, விழித்தொடர்களில் வல்லினம் மிகாது. அடுத்தது பெயரெச்சத்தில் வல்லினம் மிகாது. பெயரெச்சம் அப்படின்னு சொல்லும்போது வந்த சிரிப்பு, இந்த இடத்துல வந்த அப்படின்னும் போது ஆ விகுதியில முடிந்துள்ளது, இதுதான் வந்து பெயரெச்சம். பார்த்த பையன், பார்த்த அப்படின்னும் போது ஆ விகுதியில முடிந்துள்ளது. இங்கு பெயரானது எச்சப்பட்டு நிற்கின்றது, முடியாம நிற்கின்றது, அதுதான் அதை பெயரெச்சம்னு சொல்லுவோம். இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. நாடு கண்டான் கூடுகட்டு. இந்த நாடு கண்டான் அப்படின்னும் போது இந்த இடத்துல இரண்டாம் வேற்றுமை தொகை மறைந்துள்ளது. என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா நாட்டை கண்டான், கூட்டை கட்டு. அதனால இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது. படி என்று முடியும் வினை எச்சத்தில் வல்லினம் மிகாது. வினை எச்சத்துல வல்லினம் மிகாது. எந்த வினையெச்சம் அப்படின்னா படி என்று முடியும் வினையெச்சம். வரும்படி சொன்னான், நம்ம நினைப்போம் வரும்படி சொன்னான் அப்படி எழுதணுமோ அப்படின்னு, இல்ல, படி எனும் என்று முடியும் வினை எச்சத்தில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வியங்கோள் வினைமுற்று அப்படின்னு சொல்லும்போது வாழ்த்துதல், வைதல், வேண்டல், விடுத்தல் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வியங்கோள் வினைமுற்று தொடர். வாழ்க தமிழ், வருக தலைவா, இதுபோல வியங்கோள் வினைமுற்று தொடரில் வல்லினம் மிகாது. வினைத்தொகையில் வல்லினம் மிகாது. வினைத்தொகை அப்படின்னும் போது மூன்று காலங்களை உணர்த்தும், இரண்டு சொற்களாக வரும். குடிதண்ணீர், வளர்பிறை, வளர்பிறை, வளரும் பிறை, வளர்ந்த பிறை, மூன்று காலங்களை உணர்த்தும், இரண்டு சொற்களாக வளர் பிறை, திருவளர் செல்வன். இதுபோல மூன்று காலங்களையும் உணர்த்தும், இரண்டு சொற்களாக வந்தா அது வினைத்தொகை. இவ்வாறு வினைத்தொகையில் வல்லினம் மிகாது.
எட்டு பத்து தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. எட்டு பத்து தவிர பிற எண்ணு பெயர்களுடன் புணரும் வல்லினம் மிகாது. ஒரு புத்தகம் மூன்று கோடி. இந்த எட்டும் பத்தும் விதிவிலக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. உம் விகுதி மறைந்து வரக்கூடியது உம்மை தொகை. தாய் தந்தை அப்படின்னா உம் விகுதி தாயும் தந்தையும் அப்படின்னு வரணும். இரவு பகல், இரவும் பகலும். அப்ப இது போல உம்மை தொகையில் வல்லினம் மிகாது. அன்று, இன்று, என்று, ஆவது, அடா, அடி போன்ற என் போன்ற என்னும் சொற்களில் வல்லினம் மிகாது. அப்ப அன்று சொன்னார், என்று தருவார், அவராவது தருவதாவது, யாரடா சொல், ஏனடி செல்கிறாய், கம்பரை போன்ற கவிஞர். இந்த இடத்துல வல்லினம் கண்டிப்பாக வராது. அவ்வளவு, இவ்வளவு, எவ்வளவு, அத்தனை, இத்தனை, எத்தனை, அவ்வாறு, இவ்வாறு, எவ்வாறு, அத்தகைய, இத்தகைய, எத்தகைய, அப்போதைய, இப்போதைய, எப்போதைய, அப்படிப்பட்ட, இப்படிப்பட்ட, எப்படிப்பட்ட, நேற்றைய, இன்றைய, நாளைய ஆகிய சொற்களின் பின் வல்லினம் மிகாது. ரொம்ப எளிமையாகவே இருக்கின்றது இந்த விதிகள் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவு பெரியது, அத்தனை சிறியது, அவ்வாறு பேசினான், அத்தகைய பாடங்கள், அப்போதைய பேச்சு, அப்படிப்பட்ட காட்சி, நேற்றைய சண்டை. அடுத்தது மூன்று, ஐந்து, ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது. என்னோடு சேர், மரத்திலிருந்து பறி, குரங்கின் அது சட்டை. இதுபோல மூன்றாம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை தொடர்களில் வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது அப்படின்னு பார்த்தோம். அது எப்படி அப்படின்னு கேட்டா, தமிழ் படி, இந்த இடத்துல தமிழை படி, கைத்தட்டு, கையால் தட்டு, வீடு சென்றாள், வீட்டுக்கு சென்றாள், கரை பாய்ந்தான், கரையில் இருந்து பாய்ந்தான். இது போல இரண்டாம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகாது அப்படின்றாங்க. நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பெயர் தொகையில் வல்லினம் மிகாது. நிலைமொழி வருமொழி என்ன அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? நிலைமொழி அப்படின்னா முதலாவதாக இருக்கக்கூடியது, வருமொழி அப்படின்னும் போது அதனை தொடர்ந்து வரக்கூடிய மொழி. அப்ப நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பெயர் தொகையில் வல்லினம் மிகாது. இந்த இடத்துல தலைவி கூற்று அப்படின்னும் போது இந்த இடத்துல நிலைமொழி உயர்திணையாக உள்ளது. தலைவி அப்படிங்கிறது உயர்திணை அல்லவா? இவ்வகையாக நிலைமொழி உயர்திணையாய் அமையும் பெயர் தொகையில் வல்லினம் மிகாது. அடுத்தது சால, தவ, தட, குழ எனும் உரிச்சொற்கள் உரு உரிச்சொற்களை தவிர ஏனைய உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. சால பேசினான் அப்படின்னு வரும், தவச்சிறந்தது அப்படின்னு வரும். ஆனா பாத்தீங்க அப்படின்னா மற்ற உரிச்சொற்கள் இங்க கொடுத்துருக்குறாங்க. உருப்பொருள்னு வராது, உருபொருள், நனி தின்றான், கடிக்காவல், இது போல மற்ற உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது. சால, தவ, தட, குழ இந்த சொற்களை தவிர மற்ற இந்த உரிச்சொற்களின் பின் வல்லினம் மிகாது அப்படின்றாங்க. அடுத்தது பாருங்க, அடுக்கு தொடர், இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லும்போது பார் பார் இது போல பிரித்தால் பொருள் தருமானால் அது அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தராதது இரட்டை கிளவி. அப்ப பார் பார் எனும் அடுக்கு தொடரு அடு அடுக்கு தொடர், இரட்டை கிளை இரட்டை கிளவி ஆகியவற்றில் வல்லினம் மிகாது. ரெண்டுலையுமே வல்லினம் மிகாது அப்படின்ட்டாங்க. அடுத்தது கல் எனும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. கருத்துக்கள், பொருள்கள், வாழ்த்துக்கள் அப்படின்னும் போது கல் எனும் அக்ரிணை பன்மை விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. ஒரு சிலர் வந்து மிகும் அப்படின்னு சொல்லுவாங்களாம், அதையும் சொல்லிட்டாங்க நமக்கு. அடுத்தது பாருங்க, இறுதியாக ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர, கவனிக்கிடணும். ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கள் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது.
ஐகார வரிசை அப்படின்னும் போது பையில பார்த்தீங்க அப்படின்னா ஐ இருக்குது இல்லையா? அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய். பையில பை அப்படிங்கிறது ஐகார வரிசையில் வரக்கூடிய உயிர்மை ஓரெழுத்து சொல். அதோடு என்ன பண்ணுது, கல் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது. பைக்கல் அப்படின்னு வராது, பைகள் அப்படின்னு தான் வரும். கைகள் அப்படின்னு தான் வரும், கைகள் அப்படின்னு வராது. அப்படின்றது தான் இந்த இடத்துல ஐகார வரிசை உயிர்மை ஓரெழுத்து சொற்களாய் வர அவற்றோடு கல் விகுதி சேரும்போது வல்லினம் மிகாது அப்படின்னு சொல்றாங்க. இது போல நாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்வு எழுதுகிறோம். எழுதும்போது எவ்வெவ்விடங்களில் வல்லினம் மிகுதல் வேண்டும், எவ்வெவ்விடங்களில் வல்லினம் மிகுதல் கூடாது என்பனவற்றை அறிந்து எழுதுதல் நன்று. நம்ம தேர்வுத்தாளில் வந்து எந்த பிழையுமே இல்லை, முழு மதிப்பெண்கள் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே அவங்க தேடக்கூடிய ஒரு பிழையாக இருக்கிறது என்ன அப்படின்னா, அந்த வல்லின ஒற்றுக்களை சரியாக போட்டிருக்காங்களா அப்படின்னு தேடி பார்ப்பாங்க. இந்த இடத்துலையும் சரியாக நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு முழு மதிப்பெண்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் நிறையவே உண்டு. நம்ம பேசும்போது பார்த்தீங்க அப்படின்னா பிழை இல்லாமல் பேசினோம் அப்படின்னா எழுதும் பொழுதும் பிழை இல்லாமலே எழுதலாம். இந்த வல்லின மெய்யோடு சொல் எப்பவுமே முடியாது. எப்பவுமே வல்லின எழுத்துக்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடையில் வந்து தான் அந்த சொல் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் தமிழ் எழுத்துக்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில வார்த்தைகள் சொல்கிறேன் கேளுங்க. பார்க் அப்படின்னு ஒரு வார்த்தை, பஞ்ச், போத், டப்பு, இதெல்லாம் வந்து இந்த வல்லெழுத்துக்கள் இறுதியாக முடிஞ்ச ஒரு எழுத்து, ஒரு வார்த்தைகள். இதெல்லாம் வந்து தமிழா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை, வேற்று மொழிகள் தான் இவையெல்லாம். வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொன்னால் மொழிக்கு இடையில் வரக்கூடியதே வல்லின எழுத்துக்கள். மேலும் பார்த்தீர்களானால் வல்லின மெய்கள் ஈரொற்றாய் வராது. ரெண்டு புள்ளி வச்ச எழுத்துக்கள் ஒன்றாக சேர்ந்து வருவது அப்படிங்கிறது இல்லை. சில இடங்கள்ல, அதாவது மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதியில் வரக்கூடிய இடங்கள்ல தான் வந்து இது போல வல்லின எழுத்துக்கள் சேர்ந்து ரெண்டாக வரும். ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா காட்சி, முயற்சி அப்படின்னும் போது அந்த இடத்துல ஈரு ஒற்றுக்களாக சேர்ந்து வல்லின எழுத்துக்கள் வராது.
மேலும் பார்த்தீர்களானால் இக்கு, இச்சு, இத்து, இப்பு ஆகியவற்றின் பின் அவற்றின் வரிசைகளே வரும், கூட பிற எழுத்துக்கள் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா காக்கைன்னு ஒரு வார்த்தை, கா இக் கை, அந்த இக்கு வந்து இந்த காவோட இணை இணை எழுத்து. இது போல் அதோட எழுத்துக்கள் தான் வந்து பக்கத்தில் வந்து அந்த வல்லின எழுத்துக்களாக வருமே தவிர வேற எழுத்துக்கள் வந்து வராது. இது போல் நம்ம தமிழ் மொழியில் பிழைகள் ஏற்படாத வண்ணம் நம்ம எழுதுவதற்கு பழகுதல் வேண்டும். முதல்ல எழுத்துக்களை தெளிவாக உச்சரிக்க பழகுதல் வேண்டும். இந்த புத்தகம் வாசிக்கிற பழக்கம் கண்டிப்பாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பிழைகள் எல்லாம் கண்டிப்பாக வரவே வராது. நம்ம வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்தித்தாள்களை வாங்குகிறோம். செய்தித்தாள்களை எடுத்து நம்ம தினமும் வாசித்து பார்க்கணும். இவ்வாறு வாசித்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா எழுதும்போது நமக்கு சரளமாக எழுத வந்துடும். அதனால் புத்தகம் படிக்கின்ற பழக்கம் அப்படிங்கிறது மிகவும் நல்ல பழக்கம். நிறைய புத்தகங்களை படித்தோம் அப்படின்னா அறிவு வளர்வதோடு சேர்த்து இது போல் பிழைகளும் இல்லாமல் போயிடும். இந்த வகுப்பு முற்று பெற்றது. நன்றி, வணக்கம்.